உருளைக்கிழங்கு வச்சு இவ்வளவு டேஸ்ட்டாக இப்படி கூட செய்யலாமா? ரொம்பவே புதுமையான அருமையான ரெசிபிங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் 3 பெரிய உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேங்க. இதில் பார்த்தீங்கன்னா 2 உருளைக்கிழங்கு பெருசாக இருக்கும், ஒன்று வந்து மீடியம் சைஸில் இருக்கும். இதோட எடை பார்த்தீங்கன்னா 350 கிராம்லேருந்து 400 கிராம் வரைக்கும் இருக்கலாம். இதை நான் வேக வச்சு தோலை உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம கிரேட்டர்லேயும் துருவிக்கலாம், மேஷ் பண்ணியும் எடுக்கலாம். நான் கிரேட்டரில் தான் துருவ போகிறேன். கிரேட்டரில் துருவுறதுக்கு இந்த மாதிரி சின்ன ஹோல்ஸ் இருக்கிற கிரேட்டர் எடுத்துக்கோங்க. அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். சில நேரம் மேஷ் பண்ணால் கூட நமக்கு கட்டிகள் வரும். இந்த மாதிரி துருவிட்டோம்னா நமக்கு கட்டிகள் வராது. வேக வச்ச கிழங்கு வந்து துருவுறது ரொம்ப சுலபமாக தான் இருக்கும். நாம் எடுத்த 3 உருளைக்கிழங்குமே நான் துருவி விட்டுட்டேங்க. இப்போ இதில் மசாலா சேர்த்து விட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள். நீங்கள் எடுக்கிற உருளைக்கிழங்கு பொறுத்து கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கரம் மசாலா, உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்க்குறேன். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்க்குறேன். அதாவது பச்சரிசி மாவு, இது வீட்டில் அரைச்ச மாவு தான். வறுத்த மாவு வறுக்காத மாவு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். 3வது டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கூடவே பார்த்தீங்கன்னா பிரெட் க்ரம்ஸும் சேர்த்துக்கிறேன். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேன். உருளைக்கிழங்கோட ஈரப்பதத்தை பொறுத்து நம்ம கூட்டி குறைச்சி கூட சேர்த்துக்கலாம். இப்போதைக்கு நான் 3 டேபிள் ஸ்பூன் தான் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு கலந்து விட்டாச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. காம்பு சேர்க்க வேண்டாம், இலை மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். உருளைக்கிழங்கோடு சேர்த்து எல்லா மசாலாவும் சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. எனக்கு கொஞ்சம் லூஸாக இருந்ததுனால எக்ஸ்ட்ராவாக 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். நம்ம இப்படி கையில் சேர்த்து எடுத்தோம்னா நமக்கு எடுக்க வரணும், இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ கையில் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் தடவிக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் சீஸ் பீஸ் எடுத்திருக்கேன். இந்த சீஸ் பீஸ் வந்து சின்ன சின்ன க்யூபாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 12 பீஸ் எடுத்திருக்கிறேன். எவ்வளவு தேவையோ அவ்வளவு நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ கையில் கொஞ்சமாக அப்படி எண்ணெய் தடவிட்டு இதுலேருந்து கொஞ்சம் ஒரு சின்ன உருண்டை சைஸ்க்கு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துட்டு இதை அப்படியே உருட்டிட்டு நம்ம உள்ளங்கையிலே வச்சு கொஞ்சம் அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த சீஸை நம்ம உள்ளே வைக்கணும். இதோ இந்த மாதிரி வச்சுட்டு இதை அப்படியே மூடிடலாம். மூடிட்டு மறுபடியும் பால் மாதிரி உருட்டிக்கலாம். சீஸ் வெளியே வராத அளவுக்கு வச்சுட்டு உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். நான் சீஸ் பார்த்தீங்கன்னா 12 க்யூப்ஸ் கட் பண்ணி வச்சேங்க. கரெக்டாக எனக்கு 12 பீஸ் தான் வந்திருக்குது. எல்லாத்துலேயும் நான் சீஸ் க்யூபை வச்சு தான் உருட்டி எடுத்துருக்கிறேன். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு குட்டி பவுல் எடுத்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சோள மாவு சேர்த்துக்கிறேன். 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். ரொம்ப தண்ணியாக கரைக்காமல் கொஞ்சம் திக்காகவே கரைச்சிக்கோங்க. இந்த சோள மாவு கரைச்சிட்டு இதில் டிப் பண்ணுறதுக்கு பதில் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றி அதில் கொஞ்சம் மிளகு பொடி சால்ட்டு போட்டு அதில் கூட நம்ம டிப் பண்ணி எடுக்கலாம்.
முட்டை சாப்பிடாதவங்க சோள மாவு பயன்படுத்தலாம். சோள மாவு பாருங்கள், கட்டி இல்லாமல் திக்காக கரைச்சாச்சு. நமக்கு இந்த ஸ்பூனில் ஒட்டி பிடிக்குது பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு திக்னஸ் இருக்கணும். ஏற்கனவே நம்ம பால்ஸ் ரெடி பண்ணிட்டோங்க. இப்போ சோள மாவும் நம்ம கரைச்சி வச்சுட்டோம். இது பார்த்திங்கன்னா பிரெட் க்ரம்ஸ் ஒரு 5 ப்ரெட்டை வந்து நான் மிக்சி ஜாரில் பிச்சு போட்டு அடித்து வச்சுருக்கேன், அதாவது அரைச்சி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் இந்த மாதிரி பெருசாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதிலேருந்து நான் ஒரு பால்ஸ் எடுக்கிறேன். எடுத்துகிட்டு இதில் போட்டு பரட்டிக்கலாம். இந்த மாதிரி பரட்டிட்டு இதில் போட்டுட்டு பிரெட் க்ரம்ஸில் நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். எவ்வளோ அழுத்தி பிடிச்சி பரட்ட முடியுமோ பரட்டிக்கோங்க. இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம் எல்லா பீஸையும். பொரிக்கிறதுக்காக கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. எண்ணெயும் இப்போ நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் சூடான உடனே மிதமான தீயில வச்சுருங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த பால்ஸ் இதில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா மேலே பார்த்தீங்கன்னா கலர் சட்டுன்னு நிறம் மாறிடும். அதனால் மிதமான தீயில வச்சு பொரிக்கும் பொழுது நல்லா கலர் வந்து கோல்டன் கலரில் இருக்கும். எண்ணெயில் எத்தனை பீஸ் போட முடியுமோ அத்தனை பீஸ் போட்டுடுங்க. போட்டுட்டு ஒரு 10-15 செகண்டுக்கு நம்ம கரண்டியை வச்சு கலரக்கூடாது. அதுக்கப்புறமா தான் பரட்டி விடணும். இப்போ ஒரு 15 செகண்ட் ஆயிடுச்சுங்க. நம்ம அப்படியே பொறுமையாக பரட்டி விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு வேக வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம். அதனால் வேகணுன்ட்டு அவசியம் இல்லை. மேலே நம்ம கொடுத்த கோட்டிங் தான் நல்லா கொஞ்சம் வெந்து முறுமுறுப்பாகணும். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. மேலே நல்லா முறுமுறுப்பாகவும் உள்ளே ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம மெயினாக உருளைக்கிழங்கை தான் பயன்படுத்தியிருக்கோம். மாவுலாம் கூட குறைவாக தான் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்ல கோல்டன் கலர் வந்துட்டுருக்கு. நாம் வெளியே எடுத்துடலாம். எண்ணெய் வடிகிறதுக்காக நான் கரண்டிக்கு மாற்றிக்கிறேன். நாம் உருட்டும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன பீஸாக தான் உருட்டி இருந்தோம். ஆனால் நம்ம உள்ள சீஸ் வச்சு நம்ம பால்ஸ் பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் பாருங்கள் சைஸ் பெருசாக இருக்குது பொரிச்சதுக்கப்புறமா. இந்த மாதிரி சீஸ் வச்சு செஞ்சு கொடுத்தா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. குறிப்பாக குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எண்ணெய் வடிய விட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா வடிஞ்சிடுச்சுங்க. நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இதே மாதிரி தான் எல்லா பால்ஸையும் நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பொட்டேட்டோ சீஸ் பால் அருமையாக நம்ம தயார் பண்ணிட்டோம். இதை நம்ம கடையில் போயிட்டு பசங்களுக்கு வாங்கி கொடுக்குறதா இருந்தால் அதிக விலை கொடுத்து வாங்கி கொடுக்கணும். ஆனால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய உருளைக்கிழங்கு வச்சு ரொம்ப சுலபமாக இதை செஞ்சிடலாங்க. எல்லார் வீட்லேயுமே உருளைக்கிழங்கு, சோள மாவு, பிரெட் க்ரம்ஸ் இதெல்லாமே இருக்கும். இல்லை ப்ரெட்டு இருக்கும். ஆனால் சீஸ் மட்டும்தான் நம்ம வாங்க வேண்டியிருக்கும். அதுவும் நம்ம நிறைய பேர் வச்சுட்ருப்போம். சீஸ் வச்சு செய்யும் பொழுது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த சீஸ் உருகி வந்துட்டு அதை பிச்சு சாப்பிடும்பொழுது டேஸ்ட்டு சொல்லவே வேண்டாங்க, அட்டகாசமாக இருக்கும். இப்போ நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எல்லா பால்ஸுமே நான் பொரிச்சிட்டேன். கூட வச்சு சாப்பிட்றதுக்காக கெச்சப் வச்சுருக்கேன். ஆனால் இதுக்கு கெச்சப் கூட அவசியம் கிடையாதுங்க. இதில் சேர்த்துருக்க உப்பு காரமே நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள். நான் சொன்ன மாதிரி மேலே க்ரன்ச்சியாக இருக்கும், உள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும்.
பாருங்கள் அந்த சீஸ் எப்படி மெல்ட் ஆகிருக்குன்னு. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? கொஞ்சம் சூடாக இருக்குது, அதனால் நான் கொஞ்சமாக தான் எடுத்து உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன். வாயில் வைக்க முடியாது, சூடு ஆறுறதுக்கே கொஞ்சம் நேரம் ஆகுது. உண்மையிலே சூப்பராக இருக்குதுங்க. நம்ம சேர்த்த உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் சொன்ன மாதிரி மேலே க்ரன்ச்சியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. உருளைக்கிழங்கு வச்சு செய்கிறது ரொம்பவே ஆரோக்கியமானது தாங்க. ஆனால் நீங்கள் எண்ணெயில் பொரிக்கிறது எப்படி ஆரோக்கியம்னு ஒவ்வொரு கமெண்ட்டும் கேட்டுட்ருக்கீங்க ஒவ்வொரு வீடியோஸ்லையுமே. சில ரெசிபிஸ் பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெயில் பொரிச்சு தாங்க செய்ய வேண்டியிருக்கும். எல்லாத்தையுமே நம்ம ஆவியில் வேக வச்சு செய்ய முடியாது. அதனால் எப்பயோ ஒரு நேரம் நம்ம பொரிச்சது சாப்பிட்றதுனால உடம்புக்கு எந்த கெடுதலும் வராது. அதுலேயே நம்ம வீட்டில் நம்ம ஆரோக்கியமாக தான் செய்கிறோம், அதனால் எந்த பாதிப்பும் இருக்காது. நீங்கள் ட்ரை பண்ணனா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோடு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.